Friends, இன்றைக்கி நம்ம வந்து நண்டு குழம்பு செய்யலாம்.
ம்
அதுக்கு என்ன வேணும்னா நண்டு நண்டு வாங்கி நண்டு வாங்கிக்கிங்க.
ம்
நண்டு வாங்கி மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு இதை மாதிரி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம்.
சரி
நான் ஒரு முக்கால் கிலோ நண்டு வாங்கி வச்சுருக்கேன்.
சரி, அடுத்தது சொல்லு.
அதுக்கு அதுக்கப்புறம் என்னென்னா, சோ இதுக்கு தேவையானது என்னென்னா, ஒரு சோம்பு ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க, கசகசா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, தனியா ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க.
ம்
இந்த குட்டியாக இருக்கிறதுனால ஒரு காஞ்ச மிளகா ஒரு எட்டு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம், எட்டு ஒம்பது காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். மிளகு ஒரு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒன்றரை ஸ்பூனு, தேங்காய் வந்து ஒரு கால் முடி அளவுக்கு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் எண்ணெய் விட்டு ஒரு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூண்டு ஃபஸ்ட்டு இது எண்ணெய் விட்டு இதெல்லாம் வறுத்துக்கணும். இந்த இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் வறுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன பெரிய வெங்காயத்தில் ரெண்டு, ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், தக்காளி ஒரு ரெண்டு சின்ன சைஸாக ரெண்டு தக்காளி, ஒரு பத்து பூண்டு பல், இஞ்சி இஞ்சி இவ்வளோ இஞ்சி இவ்வளோ யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து வ வதக்கிட்டு இதோட சேர்த்து அரைச்சிக்கணும். அரைச்சி வச்சிடணும். இது ஃபுல்லாக சோம்பு போட்டுக்கோங்க.
எனக்கு அஞ்சோடனே ஆ ம் ம்
எண்ணெய் காய்ச்சோன்னா சோம்பு போட்டுக்கோங்க, மிளகு போட்டுக்கோங்க போட்டுக்கோங்க காஞ்ச மிளகா போட்டுக்கலாம், சீரகம், கசகசா தேங்காவும் இதிலே போட்டுக்கலாம். ஆ இந்த மாதிரி நல்லா எண்ணெய் விட்டு வறுத்துட்டு அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தட்டில் எடுத்து வச்சுருங்க.
இதை வந்து தனியாக அரைக்கணும் இப்போ அடுத்தது இல்லை.
ஆ பொடி பண்ணோம்.
ம் அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் சேர்க்கணும்.
அப்புறமா கூடவே அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்டு ஆ சேர்க்கலாம்.
சரி சரி சரி.
வெங்காயம் போட்டுக்கோங்க, சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, பூண்டும் இஞ்சியும் போட்டுக்கலாம். தக்காளி ரெண்டு தக்காளி, குட்டி தக்காளி இது வச்சுருக்கோம் இல்லையா, அந்த குட்டி தக்காளி, கருவேப்பிலை கொஞ்சோண்டு, கொத்தமல்லி கொஞ்சம் எல்லாம் போட்டு வதக்கிக்கலாம்.
இந்த நண்டு சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. இந்த இது வாரத்துக்கு ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்லாம். இதை ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது எப்போயுமே சீ ஃபுட்டு ரொம்ப உடம்புக்கு நல்லது இல்லையா? அது மாதிரி மீன் இந்த மாதிரிலாம் நண்டும் ரொம்ப நல்லது, செஞ்சு சாப்பிடுங்க. இது ஆறின உடனே எல்லாமே அரைச்சிக்கலாம். அந்த ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண அது அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி அந்த ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் இந்த இதையும் போட்டு ஃபஸ்ட்டு அதை அரைச்சிட்டு இதை அதை அதோடு சேர்த்து எல்லாம் ஒன்றா அரைச்சிக்கலாம்.
ட்ரை ரோஸ்ட் கிடையாது. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். அது வரைக்கும் ஆறட்டும் அது இல்லை.
ம் ஆமாங்க, கொஞ்சம் ஆறட்டும்.
சரி, ஓகே. பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் அந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சிலாம் வதக்கினதை வந்து இதோட சேர்த்து அரைக்கணும். இப்போ இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா போய் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும்.
ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றி கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க தாளிக்கிறதுக்கு. கொஞ்சம் பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. முதலே எல்லாத்தையும் வறுத்து அரைச்சாச்சு. இப்போ கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம். நல்லா இந்த வெங்காயம் இப்படி வதங்கின உடனே பாருங்கள், நைஸாக எப்படி இது பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். அதை அப்படியே போட்டுக்கலாம். அதில் இது நல்லா வதக்கிக்கிங்க. அரை ஸ்பூன் ஒரு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. கலருக்காக வேண்டி ஒரு ஒரு குட்டி ஸ்பூனு, அவ்வளோதான்.
என்ன இது? காஷ்மீர் சில்லி.
காஷ்மீர் சில்லி போட்டுக்கோங்க. இப்போ அந்த மிக்சியில் இருக்கிற மிக்சி இது பண்ணிவிட்டு அந்த தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். கழுவி இதில் ஊற்றிக்கலாம். தேவையான உப்பு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அதில் அப்படியே கொதிக்கட்டும். இந்த இது இந்த சாஸ் அப்படியே கொதிக்கட்டும். பிரிஞ்சு வரும்போதுங்க அந்த நம்ம நண்டெல்லாம் போட்டுடலாம்.
ம் சரி, போடுங்க போடுங்க.
மூடி ஒரு டென் மினிட்ஸ் வந்து வேக விடலாம். சீக்கிரம் வந்து நண்டு வெந்துடும். அதனால் ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே ஒரு ரொம்ப ஃபாஸ்ட்டில் வேணாம், கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியம் இதில் வே வேக வேகட்டும். டென் மினிட்ஸ் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அந்த டென் மினிட்ஸ் ஆனோன்னா நல்லா வந்துடும். இந்த மாதிரி வந்தோடனே கொத்தமல்லியை போட்டு இறக்கிக்க வேண்டியது தான். சூப்பரான நண்டு குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் கமெண்ட்ஸ் ப கமெண்ட் போடுங்க.
எப்படி இருந்தது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
முடிஞ்சிடுச்சு, இறக்கிட வேண்டியது தான். டேஸ்டியாக இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.